ஆனந்தியை ஸ்கூல்ல சேர்க்கணும்னு கோபால் ஆசைப்பட்டிருப்பாரு. வீடு பக்கத்துலயே ஸ்கூல் இருக்கு. இப்ப அங்க சேர்த்து விடணும்னு நினைக்கிறாரு. ஆனா ஆனந்தியோ புக் எடுத்து படிக்கலாம்னு நினைக்கும் போது மாமியாரோ வீட்டு வேலை இருக்கு அதை செய்யின்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லா வீட்டு வேலை செய்யறதுலேயே போயிடுது. அதனால படிக்காம இருக்காங்க. கோபாலும் நைட் ஆனந்தி கிட்ட கொஸ்டின் கேட்கறாரு. ஆனா அவங்க சரியா பதில் சொல்ல மாட்டாங்க. அப்பதான் ஆனந்திக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கே டைம் சரியா இருக்குன்னு தெரியுது. கோபால மாமியார் கிட்ட போய் நீங்க வீட்டு வேலை எல்லாம் பாத்துக்கோங்க, ஆனந்தி படிக்கட்டும்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா அவங்களோ விதவெல்லாம் வீட்டு வேலை பார்க்க கூடாது, ஒதுங்கிதான் இருக்கணும்னு சொல்லி மறுத்துடுறாங்க. இப்ப கோபாலுக்கோ வேற வழி இல்ல, ஆனந்தி படிக்கணுன்றதுக்காக இவரே எல்லா வேலையும் செஞ்சு வச்சிடுறாரு. சமைக்கிற வேலை, வீட்டு வேலைன்னு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போயிருப்பாரு. ஆனந்தி கிட்ட புக்கை கொடுத்து படிக்க சொல்றாரு. நைட்டு கோபால் வீட்டுக்கு வரும்போது ஆனந்தி படுத்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு படிச்சியான்னு கேட்டதுக்கு அவங்க இல்லைன்னு சொன்னதுமே இப்ப அவர் கோவப்பட்டு ஆனந்தி அடிக்கிறாரு. மாமியாரும் ஆனந்தி அடிக்க விடாம தடுக்கிறாங்க. இப்பதான் கோபால் கிட்ட ஆனந்தி பிரெக்னெண்டா இருக்க விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவருக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் ஆனந்தி நினைச்சு கஷ்டப்படுறாரு. ஆனந்தி கிட்ட கோவப்பட்டதால இப்ப அவங்க கிட்ட ஒரு கம்பு கொடுத்து என்ன அடின்னு சொல்லி கேக்குறாரு. இப்ப ஆனந்தி பிரெக்னெண்டா இருக்கிறதால அவங்கள டாக்டருக்கு ரெகுலரா செக்அப் கூட்டு போறாரு. ஆனா அவங்க டாக்டர் செக்அப் பண்ணவே விட மாட்டாங்க. அப்புறம் இவர் சொன்னதுக்கு அப்புறமா ஒத்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆனந்திக்கு குழந்தை பிறந்துட்டு, ஆனா பிறந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குழந்தை விடாம அழுதுட்டே இருக்கிறதால டாக்டரை கூட்டு வரதுக்கு போறாரு. ஆனா அங்க போன டாக்டர் இல்ல. இவங்க திரும்ப வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே ஆனந்தியோட குழந்தை இறந்து போயிருக்கும். குழந்தை இறந்ததால ஆனந்தி இப்போ பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காங்க.